கோயில் நிர்வாகம் காலையில் ஆயிரம் ரூபாய் எதுவும் கோயில்ல வாங்கலன்னு சொல்லி இருக்கிறாங்க ஆனா இங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இது எவ்வளவு போய் போர் ஜெரி அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது இந்த பணம் பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல கோயில் நிர்வாகம் சொல்லிருக்கு காலையிலே பதிவு வந்திருக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு கோயில்ல விடலனு எப்படி ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க இது மறைமுகமா இருந்து அது என்ன கணக்கில் வாங்குறீங்க ஐயா ஆயிரம் ரூபாய் என்ன கணக்குல வாங்குறீங்க யாரும் வாங்க சொல்லி இருக்கங்களா என்ன ஏப்பா 100 ரூபா டிக்கெட் நீங்க போட்டுக்கிறீங்க 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்ம் போட்டுக்கிங்க பணகரவா அதுக்கு 1000 அடிக்கு 1000 ரூபா னு போட்டுக்கிங்க அப்ப கோயில்ல ரூபா தனி மரை செயல்படுத்துறீங்களா கொஞ்சம் வெளிய வந்துருங்க ஆள வெளிய 1000 ரூபாய் 1000 டிக்கெட் நம்ம கோயில் முருகனை வந்து வியாபாரம் வியாபாரம் கோயில்ல வியாபாரம் انا இலவசமா உடணும் பக்தர்களை انا 1000 ரூபாய் வாங்கிட்டு கோயில் நிர்வாகம் என்ன தெரியப்படுத்திருக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்லயும் பதிவு போட்டிருக்காங்க நாங்க ஆயிரம் ரூபாய் வாங்கலன்னு இருக்காங்க ஆனா இங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்க ஆயிரம் ரூபாய் முடிஞ்சதா இருக்கும் அப்படியே இருக்கும் ஆயிரம் வாங்கிட்டு விட்டு இருக்கீங்க பணம் ஒன்றா குறிக்கோளாக செயல்படும் திருச்செந்தூர் சஷ்டி திருவிழா முருகன் கோவிலுடைய கோவில் நிர்வாகம் ஆயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு கொண்டு பணம் இவ்வளவு என்ன எதுவும் குறிப்பிடாமல் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு கொண்டு கோயில் நிர்வாகம் கடந்த நான்கு நாட்களாக பல கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளது கோவில் நிர்வாகத்திடம் கேட்டால் பதில் இல்லை இதுபோன்ற வியாபாரமாக்கிய கோயில் நிர்வாகத்தை என்னவென்று சொல்வது இதை நாங்கள் முருகர் பக்தர்களிடமே பதிலை விட்டுவிடுகிறோம் தே பனமாய் பூச்சி கடவுள் பக்தி இன்னைக்கு வந்து பனமா யாவார் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கந்துருந்தமா வரீங்க? எல்லார நீங்க அப்படி வாங்கமா ஏமா நீங்க இந்த ஊர் இங்க இந்த பாதைக்கு போணேல கேட்டேல நான் 1000 ஓடுன்றேன். என்னமா? ஓடு. நீங்க ஏன் அதை கேட்கல அது அவதான் கேக்குறான். அது அவதான் கேக்குறான். முருகர் வந்து எத்தனையோ வர கேட்டிருக்காரு. எத்தனை பேர்

யார் கண்டரில் இருக்கு கோயில் நிறுவாங்க